தொடங்கிய உடனேயே முடிந்து போன மரண மாஸ் மேட்ச். முதல் போட்டியிலேயே பந்துவீச்சில் மகா விஸ்வரூபம் எடுத்த வருண் சக்கரவர்த்தி. கடும் உற்சாகத்தில் இந்திய ரசிகர்கள். அதாவது இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உட்பட எட்டு அணிகள் மோதும் champions trophy தொடர் நாளை முதல் தொடங்க இருக்கிறது. கிரிக்கெட் வரலாற்றில் இந்த champions trophy தொடர் என்பது மிக முக்கியமான தொடராகும். உலகக்கோப்பைக்கு அடுத்தபடியாக கிரிக்கெட் உலகில் முக்கியமான தொடராக இந்த champions trophy தொடர் பார்க்கப்படுகிறது. அதனால்தான் இந்த தொடரை மினி உலகக்கோப்பை என்றும் அழைப்பது உண்டு. அப்படிப்பட்ட இந்த champions trophy தொடர் இந்த முறை பாகிஸ்தான் நாட்டில் வைத்து நடைபெறுகிறது. ஆனால் இந்த தொடரில் இந்தியா பங்கு பெறும் போட்டிகள் மட்டும் துபாயில் வைத்து நடைபெறுகிறது. மேலும் இந்த தொடரின் முதல் போட்டி நாளைய தினம்தான் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் நியூசிலாந்து அணியும் பாகிஸ்தான் அணியும் மோத இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டியில் இந்திய அணியும் பங்களாதேஷ் அணியும் மோத இருக்கிறது. மேலும் இந்த தொடரை முன்னிட்டு ஏற்கனவே அனைத்து அணிகளும் வார்ம் போட்டிகளில் விளையாடி வருகின்றன. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு வார்ம் போட்டியில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதியிருந்தது. இந்த போட்டியில் எதிர்பாராத பல சம்பவங்கள் நடந்துள்ளது. அதாவது இந்த போட்டியில் டாஸ் ஜெயித்து முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு ஐநூத்தி இருபத்தி ஓரு ரன்கள் குவித்து சரித்திர சாதனை படைத்து இருந்தது. இதில் அதிகபட்சமாக நம்ம ஹிட்மேன் rohit sharma நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்களும் சுப்மான் கில் நூத்தி இருபத்தி ஓரு ரன்களும் எடுத்திருந்தனர். இவர்களுக்கு அடுத்தபடியாக ஸ்ரேயஸ் ஐயர், ரிஷப் பண்ட், அக்சார் பட்டேல் ஆகியோரும் அரை சதம் அடித்து அசத்தியிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பின்னர் இந்த ஐநூத்தி இருபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இமாலய இலக்குடன் களமிறங்கிய பாகிஸ்தான் அணி இவ்வளவு ரன்களை எடுப்பது என்பது கடினம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக இந்த டிஸ்அட்வான்டேஜோடு களமிறங்கிய பாகிஸ்தான் அணி பந்துவீச்சில்தான் சொதப்பி இருந்தது என்று பார்த்தால் பேட்டிங்கில் அதைவிட மிக மிக மோசமாக விளையாடி இருந்தது. அதாவது முதல் பத்து ஓவர்கள் வரை விக்கெட் எதையும் இழக்காமல் ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த பாகிஸ்தான் அணி அடுத்த பத்தொன்பது ரன்களுக்குள், அதாவது எழுபத்தி ஏழு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து விட்டது. அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் அணி இவ்வளவு குறைந்த ரன்களுக்கு ஆல் அவுட் ஆக காரணமே நம்ம வருண் சக்கரவர்த்தி தான். அதாவது பதினோராவது ஓவரை வீசிய நம்ம வருண் சக்கரவர்த்தி அந்த ஓவரில் மட்டும் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதோடு பதிமூணாவது ஓவரில் ஒரு விக்கெட்டும் பதினேழாவது ஓவரில் மூன்று விக்கெட்டுகளும் ஆக மொத்தம் நம்ம வருண் சக்கரவர்த்தி மட்டுமே ஆறு விக்கெட்டுகள் எடுத்து பாகிஸ்தான் அணி இவ்வளவு குறைந்த ரன்களுக்குள் ஆல் அவுட்டாக மிக மிக முக்கிய காரணமாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வருண் சக்கரவர்த்தியின் இந்த அபாரமான பந்துவீச்சு பற்றியும் இந்திய அணியின் அபாரமான வெற்றி பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.